வணக்கம், சுமதி சமையல். இன்றைக்கி சாம்பார் பொடி அரைக்க போகிறோம். கொத்தமல்லி ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா வறுபட்டுருச்சு. கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உளுந்து இப்படி நல்லா வாசம் வர வரலையும் வறுத்து கொட்டிக்கோங்க. புழுங்கல் அரிசி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், கொட்டி வச்சுக்குவோம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன்ப்பா. ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். ஒரு இருபத்தஞ்சி மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா. காஷ்மீர் சில்லி ஒரு நாலஞ்சு வச்சுருக்கேன், இது காரம் இருக்காது, அதையும் போட்டு ஒன்றா வறுத்துக்குவோம். கருவேப்பிலை கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டிலையே செய்கிற மசாலா, ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். விரலி மஞ்சள் கூட நான் வீட்டில் வாங்கி அரைச்சி வச்சுருக்கேன், அதை தான் இப்போ நான் போடுறேன். பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன் ஒரு ஸ்பூனு. மசாலா நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன்.